அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Shasha's Kitchen. இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான ஒரு ஸ்நாக்ஸ் தான் பார்க்க போகிறோம். நம்ம பார்க்க போகிறது என்னென்னா ரிப்பன் பகோடா தான். நம்ம நார்மலாக ரிப்பன் பகோடா வந்து அரிசி மாவுல செய்வோம். ஆனால் இதை வந்து பாசிப்பருப்பில் செஞ்சுருக்கோம். ரொம்பவே சூப்பராக நல்லா கிறிஸ்பாக இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். இதை வந்து நீங்கள் பத்து நாள் வரைக்குமே ஸ்டோர் பண்ணலாம். சூப்பராகவே இருக்கும். பத்துலேருந்து பதினஞ்சு நாள் வரைக்குமே நல்லா இருக்குங்க. செம்மையாக இருக்கும், நல்லா கிறிஸ்பாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ வாங்க இதை எப்படி பண்ணலாம்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு குக்கர் எடுத்திருக்கேன். இதில் ஒரு கப் அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். இதை வந்து நல்லா அலசிக்கோங்க. நான் பச்சையாக தான் எடுத்திருக்கேன், நான் வறுக்கலாம் இல்லைங்க. இதை வந்து நம்ம ரெண்டு மூணு தடவை நல்லா தண்ணி சேர்த்து அலசிக்கலாம். இப்போது ரெண்டு மூணு தடவை தண்ணி சேர்த்து நல்லா அலசி எடுத்ததுக்கப்புறம் நம்ம வந்து வேக வைக்கணும். கண்டிப்பாக ரெண்டு மூணு தடவை அலசிக்கோங்க. இப்போ நான் ரெண்டு மூணு தடவை நல்லா அலசிட்டு வந்துட்டேன். இப்போது இது மூழ்கிற அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து இதை மசிய வேக வைக்கணுங்க. உப்போ மஞ்சத்தூளோ எதுவுமே சேர்க்க வேண்டாம். இப்போ மூடி போட்டு மூடிடலாம். மூடிட்டு மீடியம் ஃப்ளேமில் ஒரு ரெண்டுலேருந்து மூணு விசில் விட்டிங்க அப்படின்னா நல்லா மசிய வெந்துடும். கொஞ்சம் தண்ணி ஜாஸ்தியாகவே சேர்த்துக்கோங்க. இப்போ வெந்ததுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ நல்லாவே வெந்துருச்சு. அடுப்பு ஆஃப் பண்ணிட்டேன். ப்ரெஷர் நல்லாவே இறங்கிருச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நல்லாவே வெந்துருச்சு. பாருங்கள், நல்லாவே மசிஞ்சிருக்கு பருப்பு வந்து. இந்த அளவுக்கு நல்லா மசிஞ்சு வெந்திருக்கணும். இப்போது ஒன்று ரெண்டு பருப்பு பார்த்திங்கன்னா அப்படியே இருக்கும் இல்லையா, முழுசாக இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி நமக்கு தேவையில்லை. அதனால் மசிச்சுக்கோங்க. நல்லா மத்து வச்சு கூட மசிச்சுக்கலாம், இல்லை கரண்டி வச்சு கூட மசிச்சுக்கலாம். இப்போ ரொம்ப திக்காக இருக்குது, அதனால் இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்து நான் வந்து மசிச்சுக்கிறேன். ஒரு பேஸ்ட் மாதிரி நீங்கள் கொண்டு வந்துக்கோங்க. ரொம்ப தண்ணியாக இல்லாமல் ஒரு திக்கான ஒரு பேஸ்ட் மாதிரி நீங்கள் கொண்டு வந்துக்கோங்க. இங்கே பாருங்கள், நான் வந்து கொண்டு வந்துட்டேன். இந்த அளவுக்கு இருக்கணும் பார்த்தீங்களா, இந்த மாதிரி இருக்கணும். இந்த அளவுக்கு கொண்டு வந்துக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா மசிஞ்சிருச்சு. இப்போது ஒரு பெரிய பாத்திரம் எடுத்திருக்கேன். இதில் நாலு கப் அளவுக்கு நம்ம வந்து அரிசி மாவு எடுத்துக்கலாம். நீங்கள் கடையில் வாங்கின அரிசி மாவே எடுத்துக்கலாங்க. நம்ம ஒரு கப் அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்தோம், அதுக்கு நாலு கப் அளவுக்கு அரிசி மாவு எடுத்துக்கோங்க. மொத்தமாக நாலு கப் எடுத்திருக்கேன். இதில் ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள், இதுக்கப்புறம் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஓமம், ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெள்ளை எள்ளு எடுத்திருக்கேன். இது ஆப்ஷனல் தான், இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா விட்டுடலாம். இது டேஸ்ட் நல்லாயிருக்கும் சேர்க்கறனால. இதுக்கு தேவையான உப்பு இதெல்லாம் சேர்த்து நல்லா கலந்துக்கோங்க. இதுக்கு எண்ணெய் எதுவுமே தேவையில்லை. இப்போ நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் நம்ம வேக வச்சு மசிச்சு வச்சுருந்தோம் இல்லையா பாசிப்பருப்பு, அதை இதில் சேர்க்க போகிறோம். பருப்பு பாருங்கள், இந்த அளவுக்கு திக்காக இருக்குன்னு. இந்த அளவுக்கு திக்காக இருக்கணும். அப்போ தான் உங்களுக்கு கலந்துவிட ஈஸியாகவும் இருக்கும். தேவைப்பட்டால் மட்டும் தண்ணி தெளித்து நம்ம பிசைஞ்சிக்கலாம். முதவே நம்ம தண்ணி ஜாஸ்தி சேர்த்துட்டோம் அப்படின்னா உங்களுக்கு கரெக்டாக வந்துடாது மாவு வந்து. அதனால் ஃபஸ்ட்டு இந்த மாதிரி சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. நல்லா பிசைய ஆரம்பிங்க. மாவோட இந்த பருப்பு வந்து எல்லா இடத்துலையும் கலந்துற மாதிரி நல்லா கலந்து விடுங்க. தேவைப்பட்டால் மட்டும் தண்ணி தெளித்து நீங்கள் வந்து பிசைஞ்சுக்கோங்க. எனக்கு ஒரு அரை கிளாஸ் அளவுக்கு தண்ணி தேவைப்பட்டுச்சு. நான் முறுக்கு மாவு மாதிரி பிசைஞ்சதுக்கப்புறம் உங்களுக்கு காமிக்கிறேன்.
மாவு பிசைஞ்சிட்டேன் பாருங்கள். கரெக்டான பதத்துக்கு கொண்டு வந்துட்டேன். முறுக்கு மாவு மாதிரி இருக்கணும். ரொம்ப ஹார்டாகவும் இல்லாமல் ரொம்ப வந்து லூஸாகவும் இல்லாமல் இந்த பதத்துக்கு இருக்கணும். இதை வந்து மூடி வச்சுக்கோங்க. மிச்சம் இருக்க மாவு வந்து மூடி வச்சுக்கோங்க. ஏன் அப்படின்னா மாவு வந்து காஞ்சிரும், அதுக்காக தான். இப்போது ரிப்பன் அச்சு தான் எடுத்திருக்கேன். ரிப்பன் முறுக்கு அச்சு இருக்குல்லையே, அதான் நான் எடுத்து அச்சில் போட்டு வச்சுருக்கேன். தேவையான மாவு சேர்த்துட்டு நம்ம வந்து பிழிய ஆரம்பிச்சிடலாம். இப்போது பிழிஞ்சு பாருங்கள், ஒரே மாதிரி மாதிரி வந்துச்சு அப்படின்னா நம்ம கரெக்டான பிசைஞ்சிருக்கோம் அர்த்தம். கொஞ்சம் விட்டு விட்டு வந்துச்சுன்னா இன்னும் கொஞ்சம் தண்ணி தேவைப்படுதுன்னு அர்த்தம். இந்த மாதிரி ஒரே மாதிரி வரணும். இப்போ நம்ம கரெக்டாக இருக்குது மாவு வந்து. இப்போ எண்ணெய் சூடாயிருச்சு, பிழிஞ்சு விட்டுலாம். டேரெக்டாக எண்ணெயிலே நான் பிழிஞ்சு விட்டுக்கிறேன். நான் வந்து கேமரோட ஆங்கிள் மாற்றணும்னு நினச்சேன், மறந்துட்டேன். அப்படியே வந்து பிழிஞ்சு விட்டுட்டேன். கை மட்டும் தான் தெரியுது, புளிகிறது தெரியல, சாரி. பிழிஞ்சு விட்டாச்சு. அதை அப்படியே விட்டுருங்க. கொஞ்சம் வெந்ததுக்கப்புறம் நம்ம திருப்பி போட்டுக்கலாம். அது வரைக்கும் நீங்கள் தொடாதீங்க. அடுப்பு வந்து ஃபுல்லே இருக்கட்டும். ரொம்ப எண்ணெய் சூடாக இருந்துச்சுன்னா மீடியம் ஃப்ளேமுக்கு மாற்றிக்கோங்க. இப்போது ஓரளவுக்கு வெந்துருச்சு. இதை நம்ம திருப்பி போடலாம். திருப்பி போட்டுக்கோங்க. பார்த்து கவனமாக திருப்பி போட்டுக்கலாம். ரெண்டு பக்கமும் நல்லா வந்ததுக்கப்புறம் நம்ம எடுத்துடலாம். இந்த பக்கமும் நல்லா வேகட்டும். இது பருப்பு சேர்த்துருக்குன்னா நல்லா கிறிஸ்பாகவும் இருக்கும், டேஸ்ட்டும் சூப்பராகவே இருக்கும், டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும். ஒரு தடவை செஞ்சு பாருங்கள், செம சூப்பராக இருக்கும். பத்து நாள் வரைக்குமே நீங்கள் ஏர்டைட் பாக்ஸில் போட்டு வச்சிட்டிங்கன்னா நல்லா கிறிஸ்பாகவே இருக்கும், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், நல்லாவே வெந்துருச்சு. நம்ம எடுத்துட்டோம். இப்போது நான் உங்களுக்கு பிச்சு காமிக்கிறேன். சவுண்டும் எப்படி வருதுன்னு நீங்களே பாருங்கள். பார்த்தீங்களா எந்த அளவுக்கு கிறிஸ்பாக இருக்குன்னு, செம சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிச்சு அப்படின்னா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள். லைக் பண்ணால் தான் இந்த வீடியோ வந்து நிறைய பேருக்கு ரெக்கமெண்ட் ஆகும். நிறைய பேர் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் பார்த்துட்ருக்கீங்க. ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அது கொஞ்சம் மோட்டிவேஷனாக இருக்கும். இந்த மாதிரி ரெசிபி தான் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஃபேமிலிஸ்க்கும் யாருக்காவது பிடிக்கும் அப்படின்னா அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ண மறக்காதீங்க. ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நம்ம அடுத்த வீடியோ சந்திக்கலாம்.